உச்சத்தில் கட்டப்பஞ்சாயத்து, ஊமங்கலம் காவல் நிலையத்தின் அவலம். கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி ஆர்சி கோவிலான் குப்பத்தை சேர்ந்த மரிய லூயிஸ் என்பவரை அதே கிராமத்தை சேர்ந்த பாக்கியராஜ் மகன் பிரசன்னா, சவரிமுத்து மகன் நீதிவளவன் ஆகிய இருவரும் சராமரியாக தாக்கியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலினால் நிலை குலைந்து கிடந்தவரை அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள். அப்போது ஊமங்கலம் காவல் நிலையத்தில் எஸ்எஸ்ஐயாக பணிபுரிந்து வரும் கோவிந்தராசு என்பவர் விருதாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவரிடம் வாக்குமூலம் வாங்காமல் விசாரணைக்கு காவல் நிலையத்திற்கு வரும்படி சொல்லிவிட்டு ஏஆர் காப்பியை கிழித்து சென்றிருக்கிறார். குற்றவாளிகள் மீது வழக்கு போடாமல் அவர்களுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வரும் எஸ்எஸ்ஐ கோவிந்தராசு, நாங்க எல்லாம் விசாரிச்சிட்டோம், உங்க மேலதான் தப்பு இருக்கிறது, அதனால நீங்க சமாதானமா போங்க, இல்லைன்னா நாங்க செய்வதை செய்வோம் என்று பாதிக்கப்பட்ட மரிய லூயிஸ் மகனை போனில் மிரட்டும் தோணியில் பேசியிருக்கிறார்.
இப்போ தேவா,
ஆ சார் சொல்லுங்கள் சார்.
இந்த பாஸ்கர் இந்த வாத்தியாரா இருக்காருல்ல, அவரு பேசினாரு.
சரிங்க சார்.
நீங்க போயிட்டு ஊர்ல போயிட்டு நாலு பேரை வச்சு என்னன்னு பேசி முடிவு பண்ணிட்டு வாங்க.
நாலு பேர்.
இல்லைன்னா அவர் அந்த அவர் வாத்தியார்ன பேசுங்க நீங்க.
ஆ சரிங்க சார்.
ஓகேவா? சரி ரைட்டு, அது என்னன்னு பேசிட்டு நீங்க முடிவு பண்ணிட்டு வாங்க.
ம் சரிங்க சார்.
ஓகேங்களா?
ஆ சரிங்க sir.
Ah right.
Hello sir, good evening sir.
யாரு தேவாவா?
ஆ தேவா தான் சார் பேசுகிறேன். Good evening sir.
நீ இன்னும் எத்தனை பேரை விட்டு பேச சொல்லுவ?
சார் புரியலைங்க சார்.
இல்ல இல்ல, நீங்க இப்ப இன்னும் இப்போ ஒரு ஆள் யாரோ ஒருத்தர் பேசினாரா, இன்னும் எத்தனை பேரை விட்டு பேச சொல்லுவீங்க?
ம்
என்ன உங்களை வந்து ஸ்டேஷனுக்கு வர சொன்ன, உனக்கு இன்னும் யாரெல்லாம் தெரியுமோ விட்டு பேச சொல்லு ராஜா.
யாருங்க சார்?
உன்னை இட்டுக்குன்னு உங்க அப்பா விட்டு ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருந்தேன், புரியுதுங்களா?
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார்.
எதையா இருந்தாலும் பேசி தீர்க்கணும்.
நாளைக்கு காலைல வந்துடுறோம் சார்.
எஃப்ஐஆர் எஃப்ஐஆர்னா எஃப்ஐஆர்னா என்ன? யார் அவரு? இப்போ ஒருத்தர் பேசினாரு, அன்னைக்கு ஒருத்தர் பாத்தீங்க, அன்னைக்கு ஒருத்தர் பேசினாரு, இன்னும் யார் யார் விட்டு பேச சொல்லுவ நீனு? வா, எது வரைக்கும் நீனு போகணுமோ ராஜா போயிட்டு வா. எவ்வளவு சொன்னாலும் நீங்க எல்லாம் வந்து அவ்வளவு வந்து ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க.
சார் அதெல்லாம் எதுவும் கிடையாது சார்.
எப்பா இட்டுக்குன்னு வா, ஸ்டேஷன் இட்டுக்குன்னு வாப்பா, அவங்களையும் வர சொல்றேன்.
நாளைக்கு காலைல வரோம் சார்.
ரெண்டு பேரும் வந்து என்னன்னு பேசுவோம், பேசி எதா இருந்தாலும் ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னா என்னமோ ஒருத்தர் எஃப்ஐஆர் போட எல்லாம் வர்றவங்களும் எஃப்ஐஆர் அப்படியே எடுத்து உடனேவா? அவங்களாம் யாருப்பா? அவங்களாம் உங்க சொந்தக்காரங்களா? ரைட்டு, வாங்க வாங்க.
காலைல கூப்பிட்டு வந்துடுறேன் சார்.
இப்ப யாரோ ஒருத்தர் அசோக் குமாரா யாரோ ஒரு நான் வக்கீல் பேசுறேன் அப்படின்னாரு.
சரிங்க சார்.
அன்னைக்கு யாரோ ஒரு எடிட்டர் விட்டு பேச சொன்ன, இன்னைக்கு ஒரு வக்கீல் விட்டு பேச சொல்லுகிற, இன்னும் எத்தனை பேரை விட்டு பேச சொல்லுவ? பேசுங்க, பேசிக்கினே இருங்க நீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை ராஜா.
சார் அதெல்லாம் இல்லைங்க சார்.
பேசிட்டு வாங்க, முடிவு பண்ணிட்டு வாங்க.
சரிங்க சார்.
ஆனா எப்படி வந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்தானே ஆகணும்.
ஆமாங்க சார்.
அப்புறம் நீங்க வந்து கையெழுத்து போடணும்ல எதுக்கா இருந்தாலும்.
ஆமாங்க சார்.
தவறு எங்க நடந்திருக்குதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்புறம் சும்மா தேவையில்லாத ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
ஒரு சின்ன விஷயத்தை ஏன் அவ்வளவு பெருசாக்குறீங்க நீங்க? ம்
சார் காலைல வரோம் சார், காலைல வரோம் சார்.
இல்ல இல்ல ஒரு சின்ன விஷயத்த பெருசாக்கி நிக்கிறீங்க நீங்க.
காலைல ஒரு பத்து பத்தரைக்கெலாம் வந்துடுறோம்.
பண்ணுங்க ராஜா, பண்ணுங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியல. என்னமோ எஃப்ஐஆர் எடுத்த உடனே எல்லாரும் வந்து எஃப்ஐஆர் தான் போட சொல்லுவீங்களா? எடுத்த உடனே எஃப்ஐஆர் தான் போட சொல்றாரு. உங்க தரப்புல வந்து இப்போ நான் மரிய லூயிஸ் தரப்புல இருந்து பேசுறேங்க, அசோக்குமார் வக்கீல்னு ஒருத்தர் சொன்னாரு, இப்ப வரக்குள்ள பேசினாரு.
சரிங்க சார்.
அப்படியே எடுத்த உடனே எஃப்ஐஆர் போடணுமா எப்படி? அது எப்படின்னு தெரியல. எதையும் விசாரிக்க கூடாது, அப்படியே எடுத்த உடனே எஃப்ஐஆர் போட்டுடணும். உங்களுடைய உங்க அப்பா எங்கெங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தாரோ அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தா அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி பூரா எடுத்துன்னு வரணும், புரியுதுங்களா?
ஆ ஓகேங்க சார்.
ஆமா, அதெல்லாம் எடுத்துக்கணும் வாங்க முதல்ல. அவர் எங்கெங்க என்னென்ன ஆயிருக்குது என்னங்கிறதெல்லாம் வந்து பூரா நாங்க ஏஆர் காப்பிங்க கிச்சின்னு வந்துட்டோம்.
ஆ சார். ஓகேங்க சார்.
நீங்க அவருக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, அவருக்கு என்னென்ன ப்ராப்ளம் ஆச்சுங்கிறதெல்லாம் வந்து அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி எடுத்துன்னு வாங்க.
சரி ஓகேங்க சார்.
ஆமா, அதை எடுத்துன்னு வந்தீங்கன்னா அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரி ஓகேங்க.
நீங்க சும்மா அப்படியே ஓடின்னு இருந்தீங்கன்னா ஓடினே தான் இருக்கணும், புரியுதுங்களா?
ம் புரியுதுங்க சார்.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்க அப்பா வீட்டுக்குன்னு வாங்க, வச்சு கூட்டு வச்சு விசாரிப்போம். சும்மா தேவையில்லாத இனி ஒரு ஆள் யாராவது ஒருத்தவங்க யாராவது பேசினான்னு வச்சுக்க, அப்புறம் அதை நான் சொல்ல மாட்டேன்.
ஓகேங்க சார். சரிங்க சார். சரி ஓகேங்க சார்.
நாங்க செய்யற வேலையை வந்து நாங்க செஞ்சிருவோம், புரியுதா?
ஆ ஓகேங்க சார்.
ஆமா, எல்லாரையும் வந்து விசாரிச்சு வச்சு எல்லாரையும் விசாரிச்சு தான் வச்சிருக்கோம் நாங்க. ஆ அதுக்கு தகுந்த மாதிரி பாத்துங்க,
ம் சரிங்க சார். சரி ஓகேங்க சார்.
தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காதீங்க, புரியுதா?
ஆ ஓகேங்க சார்.
ஆமா.
விசாரித்து விட்டோம் என்று சொல்லும் எஸ்எஸ்ஐ கோவிந்தராசு ஊமங்கலம் காவல் நிலையத்தின் எஸ்ஐ பரந்தாமனிடம் அந்த விசாரணை செய்த லட்சணத்தை சொல்லும் வீடியோவை பார்ப்போம்.
கோவிந்து வணக்கம். அந்த ஆர்சி கோ கோயிலாங்குப்பம் பெட்டிஷன் என்னாச்சு? யார்? பிரச ம் சரி
ராசாத்தி, ரெண்டு பிரிண்ட்டும் ஒன்றாவே கொடுத்துருக்குறப்பா.
சரி
வேற இன்னொன்று கொடு, இன்னொரு லெட்டர் இருந்துச்சு பாரு. நானும் அது தெரியாமல் அனுப்பி விட்டுட்டேன்.
சரி சரி
அது போட்டு தான் வச்சுருக்கோம்.
நீங்கள் நீங்கள் போனீங்களா? ஸ்பாட்டுக்கு போனீங்களா? நான் கேட்கறத மட்டும் பதில் சொல்லுனேன். ஏன் சுற்றி வளைக்கிற? போனியா போலியா? போகாமல் எப்படி நம்ம சொல்ல முடியும்?
என் செல்லுக்கு வாங்கிட்டாங்க.
பிரசன்னா வந்தாப்லையா? எதிர்பார்ட்டி பிரசன்னா வந்தாப்லையா ஸ்டேஷனுக்கு?
ஏரியா
ஏன்னா யானை பப்ளிக் மாதிரி பேசுகிற. வந்தானா வரலையானா வரல, வந்தா வரல, அதான் அதான் கேள்வி. அவன் காலேஜ் படிக்கிறான், எங்கேயாவது படிக்கிறான், அவன் இஷ்டம் அது. வரல, நீ நீங்களும் சம்பவ இடத்துக்கு போகல, அவனும் பார்ட்டியும் வரல, அதானே? எப்படி? சரி, பேசிட்டு வாங்க பார்ப்போம். பேசிட்டு வாங்க, நான் ஆளணும்.
இப்படித்தான் ஊமங்கலம் காவல் நிலையத்தில் ஆளுக்கு ஒரு திசையாக இருந்து கொண்டு கட்ட பஞ்சாயத்தில் மும்முரம் காட்டி வருகிறார்கள். அடுத்த வீடியோவில் இந்த காவல் நிலையத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Senior Reporter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thank you.